சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் எழுபத்தி ஏழாவது திருப்பதிகம் பண் காந்தார பஞ்சமம் தலம் திரு ஐயாறு. திருச்சிற்றம்பலம்.
பரவும் பரிசு ஒன்று அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுன்ன தெங்கங்குலை கீழ் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்து என் மனத்தீராய் சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே கங்கை சடைமேல் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. மருவி பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழியிலேன் பருவி விச்சி மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாடி குருவியோப்பி கிளி கடிவார் குழல் மேல் மாலை கொண்டு ஓட்டம் தரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்று அறிகிலேன். இகழாது உமக்காட்பட்டோர்க்கு வேக படமொன்று அரை சாத்தி குழகா வாழை குலை தெங்கு கொணர்ந்து கரை மேல் எரியவே அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. பிழைத்த பிழையொன்று அறியேன் நான் பிழையை தீர பணியாயே. மழைக்கண் நல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை கழைக்கொள் பிற சங்கலந்து எங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ.
கார்கொள் கொன்ற சடைமேலொன்று உடையாய் விடையாய் பையினான். மூர்க்கர் புறம் ஒன்று எரி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன் நீ. வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. மலைக்கண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய் சிலைகொள் கணையாலே இலைத செங்கன் விடையாய் தீர்த்தன்னி. மலை கொள்ளருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. போழும் மதியும் புனக்கொன்றை புனல் சேர் சென்னி புண்ணியா சூழும் அரவ சுடர் சோதி உன்னை தொழுவார் துயர் போக வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட ஆளும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேனும்மை காணாதேன் எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் அம்மானே எம்மான் தம்மான் அம்மானே. விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பரந்து நுரை சிதறி அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. கூசி அடியாரிருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் தேசவேந்தன் திருமாலும் மலர் மேலயனும் காண்கிலார். தேசம் எங்கும் தெளிந்து ஆட தென்னீரருவி கொணர்ந்து எங்கும் பாசம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. கூடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் ஊடி இருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன் தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன் ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகேளோ. திருச்சிற்றம்பலம். அம்மை அறம் வளர்த்த நாயகி உடனுரை ஐயாரப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.